Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, மே மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் வைக்காதேயுங்கள். தியானம். ஒரு ஊரிலே சிறு வியாபாரம் ஒன்றை செய்து வந்த விசுவாசியானவன் தன் குடும்பத்தின் அன்றன்றைய தேவைகளை சந்திக்கும் அளவுக்கு மட்டாக உழைத்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தான். சபையிலே நடைபெறும் எந்த ஆராதனைகளையும், ஜெபக்கூட்டங்கள், உபவாசங்கள், கன்வென்ஷன் நாட்கள் உட்பட எல்லா நிகழ்ச்சிகளிலும் தவறாமல் கலந்து கொண்டு குடும்பமாகவே தேவ ஊழியத்தில் பங்கெடுத்து மிகவும் ஆதரவாக இருந்து வந்தான். கல்வி, வேலை, உல்லாச பயணங்கள் என்று ஆராதனைகளை அசட்டை செய்யும் விசுவாச குடும்பங்களை கண்டிப்பதில் அவன் பின் நிற்பதில்லை. ஆண்டுகள் கடந்து சென்ற பின்பு எதிர்பாராத விதமாக அவன் வியாபாரமானது வளர்ச்சியடைய ஆரம்பித்தது. அடுத்த ஊர்களிலும் பட்டணங்களிலும் கிளைகளை ஆரம்பித்தான். அவனுக்கு புதிய செல்வாக்கு நிறைந்த நண்பர்கள் பெருகினார்கள். அவன் ஐஸ்வர்யம் மிகுதியானதினால் ஊரிலே இருந்த சில பண்ணைகளையும் விலை கொடுத்து வாங்கினான். பிள்ளைகள் கல்வி தவிர்ந்த இதர விளையாட்டுக் கலைகளிலே முன்னேறும்படி அவர்களை சில கழகங்களிலே பதிவு செய்தான். தன் புதிய நண்பர்களுக்கு ஈடு கொடுக்கும்படி குடும்பமாக உல்லாச பயணங்களை மேற்கொண்டான். தாங்கள் சென்று வந்த சபை கட்டடங்களை பெருப்பித்து கட்டி அதை நவீன மயப்படுத்துவதற்கு பண உதவி செய்தான். ஆனால் காலப்போக்கில் அவன் ஞாயிறு ஆராதனைகளில் பங்கு பெற்றுவதே மிகவும் அருமையாக இருந்தது. தேவன் தங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதித்தார் என்று கூறிக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் கனியற்ற வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, சில ஐஸ்வர்யவான்களின் விசுவாசத்தை வறுமை சோதிப்பது போல எளிமையான வாழ்க்கை வாழும் விசுவாசிகளின் விசுவாச வாழ்க்கையும் அவர்கள் வாழ்வில் ஏற்படும் பொருளாதார செழிப்பினால் வெளிப்படுத்தப்படும். ஐஸ்வர்யமுள்ளவனாய் இரத்தாம்பரமும் விலையேற பெற்ற வஸ்திரமும் தரித்து இயேசு இல்லாமல் சம்பிரமமாய் வாழ்ந்து பாதாளத்திற்கு செல்வதை விட இந்த உலகிலே வாழும் நாட்களிலே ஏழையாக இருந்து பல கஷ்டங்களை அனுபவிக்க நேர்ந்தாலும் பரமன் இயேசுவோடு வாழ்ந்து பரலோகத்திலே நீடூழியாய் வாழும் பாக்கியமே மேலானது. ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, இந்த உலகத்திலே நான் பாடுகளை அனுபவிக்க நேர்ந்தாலும் உலகப் போக்கில் நான் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு என்னை காத்து நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் தொடக்கம் 4ஆம் வசனம் வரை.